அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மோகினி ராஜ வசியம், இது எந்திரம், இது தாய்த்தா கூட இருக்கும், நம்ம பண்ணி தர்றது. தனப்பிராப்தி கிடைக்கும், கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. இது வந்து மோகினி வசியம். எல்லாரும் மோகினி ராஜவசியம் இருக்கா? மோகினி வசியன்றது வேற, மோகினி ராஜவசியன்றது வேற. சகல விதமான பிராப்தி தரும், தனம் தானியம் சகல சௌபாகியமும், கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங், பிரிஞ்சு இருந்தாலும் ஒன்று சேர்றதுக்கு, தொழில் அபிவிருத்திக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மோகினி தாயார் இது. இது தேவதையெல்லாம் அவசியமாவாங்க. இதெல்லாம் வந்து மோகினி நல்லதுக்கு மட்டுமே பண்ணால் நல்லது. எந்த கடவுளுக்கு இது வந்து பொருளை வச்சு கெட்டது பண்ணக்கூடாது, அது சரியில்லாத ஒரு வாழ்க்கை. இதுதான் வசிய, இது எந்திரம். இது பாருங்க, இது மந்திரம், இது மோகினி மோகினி மந்திரம், மோகினி தாயார். இது இது சகல விதமான நன்மையை ஏற்படுத்தி தரும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மோகினி தாயாரை வச்சு சில பேர் பூஜை வழி நடத்துவாங்க. தனம் தானியம், கணவன் மனைவியோட வசியம், தொழில் வசியம், இதெல்லாம் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ தாயார் தருவாங்க. நல்லது மட்டும்தான் கேட்கணும், கெட்டதெல்லாம் கேட்கக்கூடாது. அதுதான் வந்து மோகினி தாயாரோட ஹைலைட் ப்ரொஃபைலே. ரொம்ப சக்தி மிக்க ஒரு யந்திரம் இது. எல்லாரும் வந்து மோகினி வசியம் மோகினி வசியம் மோகினி வசியம் மட்டும்தான் தெரியும். மோகினி வசியத்திலே ராஜ எல்லாருமே கிங் ஒருத்தவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களோட இந்த யந்திரம் வச்சுட்டு மந்திரம் படிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பிராப்தி உண்டாகும். தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சீரும் சிறப்பமாக இருக்கும். இதெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும். நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னு ஒரு குறு கேள்வி கேட்பாங்க, பெரிய ஞானி மாதிரி. ஒரு மந்திரம் வந்து லட்ச மந்திரம் லட்ச மந்திரம் ஒருத்தன் சொல்லினே இருப்பாங்களா? சொல்லி சொல்ல முடியுமா? எவனுக்கு வந்து எது சாப்பிட்டா சரியாகுன்றது ஒன்று இருக்குது. ஒரு மந்திரமும் ஒரு உச்சாரணமும் பண்ணால் அதுதான் வாழ்க்கை ஃபுல்லாக பண்ணின்னு வரணும். இதெல்லாம் அனுபவம் பாடம். எல்லாருக்குமே எல்லாமே ஒரே மாதிரி இருக்குமா? கிடையாது. எல்லாரோட படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்குமா? கிடையாது. எல் என்ன கிடைக்கும், என்ன பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமோ அதை பயன்படுத்திக்கின்னு போயினே இருக்கணும். அந்த மாதிரி தான் தெய்வத்தோட ஒரு உபாசனை எல்லாம்.
இதெல்லாம் சந்தர்ப்பம் சூழ்நிலையில் யாருக்கு என்ன எப்படின்னும் போது அதை வந்து பிரயோஜனம் பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த அந்த இதோட ஸ்டெப்புலாம் நம்ம தொட்டதுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் ரொம்ப நாள் வருஷத்துக்கு அப்புறமா கொடுக்குறது. எடுத்தவொடனே இதெல்லாம் கொடுக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். தாந்திரிகம் பண்ணுறது வேறு, மாந்திரிகம் பண்ணுறது வேறு, மோகினி வசியம் வேறு, ராஜவசியன்றது வேறு. முதல் இடம் தர்றது அது ராஜவசியம் வந்து முதல் இடத்த தர்றது. அதனால் ராஜவசியம் ராஜவசியம்னு கேட்டிங்கன்னா எல்லா தெய்வத்துக்கும் இருக்குது ராஜவசியத்தோட எந்திரம், மந்திரம், சித்து எல்லாமே இருக்குது. அது நம்மளுக்கு என்ன வேணும், வாழ்க்கையில் என்ன வேணும்? ஒரு எந்திரம் வைக்கிறீங்கன்னா அந்த எந்திரத்தை மட்டுமே நீங்கள் பயன்படுத்திக்கின்னு போயினே இருக்கணும். ஒரு விநாயகர் எந்திரம், ஒரு ரா விநாயகரோட ராஜவசியம் எந்திரம், தனப்பிராப்திக்கு மோகினி அம்மா. அது மோகினி தாயார் இல்லாத தெய்வங்கள் யாருன்னா இருக்கிறாங்களா? நல்ல மோகினி தாயார் எல்லா தெய்வத்துகளையும் இருப்பாங்க மோகினி அம் தாயாருங்க. லக்ஷ்மி அம்மா கையில் இருக்கிற மோகினி எந்திரம் தான் ராஜவசிய எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து பீஜ மந்திரத்தை வந்து சொல்லும்போது ரொம்ப சக்தி மிக்க ஒரு பவர் இருக்கும். இதுக்கு உயிரோட்டம் கொடுத்து நீங்கள் வாழ்க்கையில் சொல்லினே வரும்போது நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். என் அனுபவ பாடம்தான். கன்வின்ஸ் பண்ணுறது, இது பண்ணு பாருங்கள், நீங்கள் வாங்க அப்படிலாம் பண்ணுறதெல்லாம் கிடையாது. இதில் இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தாம் பெற்ற இன்பமும் வையகமும் பெறணும்னுவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் இந்த மாதிரிலாம் ஒன்று இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்புறது நம்பாமல் இருக்கிறதெல்லாம் உங்களோட விருப்பம், புரியுதுங்களா? ஏன்னா உன் வாழ்க்கை உன் கையில் தான். இப்போது நம்ம வழி நடத்த நம்ம நம்ம நடக்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் கடவுளுக்கு கடவுள் எல்லாமே நிர்ணயிச்சிருப்பாங்க. நீ இப்படி நட, அவன் எப்படின்னா போட்டோம், அவன் அப்படி வா, அவனை நான் அங்கே தூக்குறேன், நீ இப்படி போ அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் எப்படியோ ஒரு வகையில் நம்மளை காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் நம்புறது வாங்குறது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். எல்லாருமே கரெக்டாக ஒரு விஷயம் நாற்பத்தெட்டு நாள் வரையும் அதோட மாற்றம் கடுகளவு மாற்றம் தெரிஞ்சாதான் அந்த எந்திரம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். சண்டை சச்சரவுலாம் வரக்கூடாது. ஆமாம், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.